கூடாது, அதான் டுமாரோ சொன்னேன். ஆஹா, டுமாரோ அப்ப நான் நேரில் வர மாட்டேனா ஜேகே? பரவாயில்ல. சரி ஓகே, நான் பார்க்குறேன், டைம் பார்த்துட்டு பண்றேன். உனக்கும் தொந்தரவு பண்ணக்கூடாதுல்ல. காஞ்சிபுரம். எம்மா உன் டவுட் நான் கிளியர் பண்றேன். ஓ அப்படி, அதுக்கு தான் கால் பண்ண சொன்னியா? சரிப்பா சரிப்பா. ஹாய் உதயகுமார், நல்லா இருக்கியா? ஹாய் மருதன். ஆமா சாமி. ஐயோ சரி சரி சரி, பதறாத பதறாத, கம்முனு இரு. நாலு பேரையும் கேட்டு தெரிஞ்சுக்கணும்ல. அது இல்லாம எஸ்கே வந்து பேங்க் லைன்ல தான் இருக்கிறதா சொன்னாரு. சரி கேட்டுக்கு போவோமேன்னு கேட்டேன். தெரியும்ல, அவர் சைட்ல ஏதாவது சொல்லுவார்ல. ம். பெரிய இந்தியாவிலேயே பெரிய எப்ப எனக்கு ஞாபகம் வரும்போது சொல்லட்டுமா சீனா? நான் அண்ணா கிட்டே கேட்டேன், அவருக்கு தெரியாது. I am also finance staff. ஓ அப்படியா? இதை சொல்லவே இல்லை என்கிட்ட. ஏ ஜேகே தூங்கலையா? தூங்கணும்ப்பா மருதன், தூங்கணும். அக்கா வணக்கம் வணக்கம். வாமா வாமா, எப்படி இருக்க பிரியா? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? டூ வீலர் லோன்னு லாஸ்ட்டு வர கட்டினீங்களா? இல்லை பண்ணி அமௌண்ட்டு லெஸ் பண்ணி கட்டினீங்களா? இது என்ன புது பிரச்சனையா இருக்கே? நான் எல்லாமே பே பண்ணிட்டேன். ஆனா லாஸ்டா அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, லாக்டவுன் டைம்ல ரெண்டு பேமெண்ட் என்கிட்ட கையில வந்து வாங்கிட்டு போனாங்க. நான் இப்போ அக்கௌண்ட்ல போட்டப்போ அவங்க டிலே ஆயிடுச்சு, அக்கௌண்ட்ல எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்ப அந்த ரெண்டு பேமெண்ட்டை அவங்க கையில வாங்கிட்டு போனாங்க, ரெண்டு மந்த் இஎம்ஐய. அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா, எண்ட் ஆஃப் the அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணும்போது லாஸ்டா என்ன பண்ணாங்கன்னா, அது வந்து இஷ்யூ ஆயிடுச்சு, உங்களுக்கு பெண்டிங் ஆயிடுச்சு, அதுக்கு பெனால்ட்டி போட்டிருக்காங்கன்ட்டு தனியா ஒரு எயிட் ஹண்ட்ரட்லேருந்து ஒரு எவ்வளோ வாங்கியிருப்பாங்க, ஏதோ ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் வாங்கினாங்க. க அப்போ வந்து ஜிபே பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு அந்த என்ஓசியே வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதனால நான் சரி ஓகே எல்லாமே கம்ப்ளீட் ஆனதானே என்ஓசி கொடுப்பாங்க அப்படின்ட்டு என்ஓசி எனக்கு ஆர்டிஓல தான் கொடுத்தாங்க. நான் அங்கே போய் வாங்கிட்டு வந்துட்டோம். ஹாய்மா. கிரை ஹாய் கிரைசி தம்பி, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டேன் பிரியா. ராம் எப்படி இருக்க? ஹாய்.
உங்களுக்கு சிபில் ஸ்கோர் ஒன்று இருக்கும். அதில் நீங்கள் செக் பண்ண எல்லாம் அதில் இருக்கும். நீங்கள் சிபில் ஸ்கோர் செக் பண்ணி அது என்ன லோன் பார்த்துட்டு அந்த லோனை க்ளோஸ் பண்ணிருக்கு, அவ்வளோதான். ஓ, சொல்லு சீனா, சொல்லு சீனா. Skip loan topic. கொனிதா கொனிதா கொயந்தா என்னடா போட்டிருக்க ஜேகே? கொண்டா கொந்தா கொன் கொந்தா கொனிதா. ஐயோ, ஒண்ணுமே புரியல ஜேகே. ஓகே பிரியா, வா பிரியா. சொல்லு சீனா. CIBIL score loan so that want to fix your CIBIL score okay about that and only get. But ஆனா எனக்கு நான் பார்த்ததுல சிபில் ஸ்கோர்லாம் ஃபுல்லா தான் சொன்னாங்க. ஆனா இவங்க ஏன் இப்படி சொன்னாங்கன்னு எனக்கே தெரியல. H D F C bank. Hi Selva. Close ஆனது டுவெண்ட்டி ஒன்னு எண்டில், டுவெண்ட்டி ஒன் எண்டில். ராம் சாப் பரவாயில்ல ராம், ஏன் சாரி கேட்குற? ஹாய் செல்வா. கரெக்ட். சரி ஓகே விடு. என்னது கரெக்டுன்னு தெரியல எனக்கு. ஹாய் மாரி தம்பி, நல்லா இருக்கியாப்பா? சாப்பிட்டியா? இப்போ சொன்னியே. கோயந்த ஏய் கோயந்தையா? ஓ, மாமா எங்கக்கா? ராம கேக்குறாரு. டேடி ராம் தம்பி, நீ கேட்டல.